இங்கே ஷோரூமில் யாரோ செய்வனை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பயந்து போய் மனோஜ் ஜோசிகரை பார்க்கவும் அவர் ஒரு பரிகாரம் பண்ணினதா வந்துட்டு இதுலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும்னு சொல்கிறாரு. அதாவது இந்த கடைக்கு வந்துட்டு யார் ஓனரோ அவங்க வந்துட்டு தீச்சட்டி எடுத்தாதான் வந்துட்டு இது வந்துட்டு உங்களுக்கு பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முடியும்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட மனோஜ் பதறி போயிட்டு எனக்கு தீச்சட்டி ஐயோ அதெல்லாம் என்னால் எடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி செய்யலை அப்படின்னா இந்த செய்வினையிலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது, உங்கள் உயிருக்கே ஆபத்தாயிரும்னு சொல்லி பயமுறுத்தி வைக்கிறாங்க. வெளியில வந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா ஐயோ என்னது தீச்சட்டியில் எடுக்க சொல்கிறாங்க, என்னால் எடுக்க முடியாது அப்படிங்கிற ரோஹிணி இருந்துட்டு இதுக்கு தான் சொன்னேன் இதையெல்லாம் நம்பாதேன்னு சொல்லிட்டு நீ தான் கேட்க மாட்டேன்ட்ட அப்படின்னு சொல்லவும், இல்லை ரோஹிணி அவர் சொல்கிறது கரெக்டு தான், அதெல்லாம் வந்துட்டு உண்மைதான், ஆனால் வந்துட்டு என்னாலெல்லாம் தீச்சட்டி எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியும் சொல்கிற இப்படியும் சொல்கிற ஏன் மனோஜ் இது மாதிரி சாகடிக்கிற அப்படின்னு சொல்லி ம ரோஹிணி திட்டவும் அவள் மனோஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு ரோஹிணி எனக்கு ஒரு நல்ல ஐடியா வந்துருச்சு. அவர் என்ன சொன்னார், இந்த கடைக்கு வந்துட்டு யார் ஓனரோ அவங்க தான் வந்துட்டு தீச்சட்டி எடுக்கணும்னு சொன்னாங்கல்ல, அப்படி பார்த்தா இந்த கடைக்கோட பேர் வந்துட்டு அம்மாவோட பேரை தானே வச்சிருக்கோம், அப்போ அம்மா தானே தீச்சட்டி எடுக்கணும்னு சொல்றாங்க. அதை கேட்ட எங்க ரோஹிணி வந்துட்டு என்ன உளர்ற ஆன்ட்டி எப்படி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லவும், ஆமா அம்மா அவங்க பேர் வைக்கணும்னு மட்டும் ஆசைப்பட்டாங்களா, இப்போ அம்மா தான் எடுக்கணும், நீ வா அம்மாட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. வீட்டுக்கு வந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா நடந்த விஷயத்தில விஜயாட்ட சொல்லுவோம். அதை கேட்டு விஜயா பார்த்தீங்கன்னா பதறாங்க, டே என்னடா என்ன போய் தீச்சட்டி எடுக்க சொல்ற அப்படிங்கவோ, ஆமாம்மா உங்க பேர்ல தானே இருக்குது, நீங்க மட்டும் தீச்சட்டி எடுக்கல அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு தான் கெடுதல் வரும்னு சொல்றாங்க. அதையெல்லாம் கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா பதறிட்டு டே என்னடா சொல்ற, யாருடா உன் கடைக்கெல்லாம் செய்வன வச்சாங்க அப்படிங்கவும், மா அதெல்லாம் ஒன்றும் தெரியலம்மா, முதல்ல இதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா வந்துட்டு அவர் சொன்ன மாதிரி நீ வந்து தீச்சட்டி எடுக்கணுமா, நீ மட்டும் அப்படி செய்யலைன்னா கடை வந்துட்டு உன் பேர்ல தான் இருக்கு, அப்போ உனக்கு தான் வந்துட்டு ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்காங்க, ஏன் உயிருக்கே கூட ஆபத்தாயிருமா அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்ட இங்க விஜயா பார்த்தீங்கன்னா அப்படி பதறி போயிட்டு நிற்கிறாங்க. ஆனால் ரோஹிணி ஆமா அப்பா ஜெயிலேருந்து வரணும்னு சொல்லிட்டு இந்த ஆண்டி நம்மளை தீச்சட்டி எடுக்க வச்சாங்களா, இது நான் உங்களுக்கு நல்லா தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதையெல்லாம் பார்த்து ரோஹிணி ரசிச்சுட்டு நிற்கிறாங்க. இந்த விஜயாக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு சொல்லி யாராவது நினைக்கிறீங்களோ அவங்கள வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.